தமிழக வெற்றிக் கழக நிர்வாகியும் தொழிலதிபருமான சம்பங்கி குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சானமாவு கிராமத்தில் பாரம்பரிய விவசாய குடும்பத்தில் ராஜப்பாவின் மகனாக பிறந்தவர் எஸ் ஆர் சம்பங்கி. வயல்வெளிகளில் வியர்வை சிந்தும் விவசாய வாழ்க்கையையும் கிராம மக்களின் நாளாந்த போராட்டங்களையும் நேரடியாக அனுபவித்து வளர்ந்த அவர் விவசாயத்தின் அருமையும் அதில் மறைந்துள்ள துயரங்களையும் சிறு வயதிலேயே உணர்ந்தவர். மழை பெய்தால் வாடும் பயிர்களும் விலையில்லாமல் அழுகும் கரும்பும் அடிப்படை வசதிகள் இல்லாத கிராமங்களின் நிலையும் அவருக்குள் சமூக அக்கறையை விதைத்தது. இந்த மக்களுக்காக யார் பேசுவார்கள் என்ற கேள்வியே அவரை அரசியல் பாதைக்கு அழைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடித்தட்டு தொண்டராக அரசியல் பயணத்தை தொடங்கிய சம்பங்கி பதவி அரசியலுக்கு அல்லாது கள அரசியலையே தேர்ந்தெடுத்தார். கட்சி ஒழுக்கம், மக்கள் சேவை, தொண்டர்களோடு தோள் கொடுத்து நிற்கும் பண்பு ஆகியவற்றின் மூலம் மெதுவாக ஒரு மக்கள் நம்பிக்கைக்குரிய முகமாக உருவெடுத்தார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தலில் போட்டியிட்டு வெறும் பதினாறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த போதும் அந்த தோல்வியை முடிவாக அல்லாமல் மக்கள் ஆதரவை மேலும் உறுதிப்படுத்தும் தொடக்கமாக எடுத்துக்கொண்ட அவர் அரசியல் களத்தை விட்டு விலகவில்லை. தொடர்ந்த களப்பணியின் பலனாக இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரை அதிமுக சார்பில் சானமாவு ஒன்றிய குழு உறுப்பினராக போட்டியிட்டு பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த காலகட்டத்தில் குடிநீர் திட்டங்கள், சாலை வசதிகள், தெரு விளக்குகள், தூய்மை பணிகள், அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட பல வளர்ச்சிப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு அலுவலக அரசியலுக்கு பதிலாக மக்கள் மத்தியில் நின்று பிரச்சனைகளை தீர்க்கும் பிரதிநிதியாக தன்னை நிலைநாட்டினார். இதனிடையே இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை பாலக்கோடு சர்க்கரை ஆலை துணைத் தலைவராக பதவி வகித்த அவர் கரும்பு விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும், ஆலை வளர்ச்சி பெற வேண்டும், கூட்டுறவு நிர்வாகம் சீராக செயல்பட வேண்டும் என்ற நோக்கங்களோடு செயல்பட்டு விவசாயிகள் நலனையும் தொழில் நிர்வாகத்தையும் ஒருங்கிணைத்த முக்கிய பங்காற்றினார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கான நேர்காணலுக்கு மறைந்த மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடம் நேரடியாகச் சென்று பேசியது அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு பெருமைக்குரிய மைல்கல்லாக அமைந்தது. பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சானமாப்பள்ளி ஒன்றிய குழு உறுப்பினராக பணியாற்றிய அவர், மக்கள் பிரச்சனை சொல்ல அலுவலகம் தேடி வரவேண்டாம், என்னை தேடி வாருங்கள் என்ற அணுகுமுறைகளோடு மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டு தீர்வு காணும் மக்கள் பிரதிநிதியாக செயல்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஏழு அன்று திருமதி சசிகலா ஓசூருக்கு வருகை தந்தபோது அவருக்கு வரவேற்பளித்ததன் காரணமாக அதிமுக ஒழுங்கு நடவடிக்கையின் கீழ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சம்பவம் அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தாலும், கட்சி நிலை மாறினாலும் மக்கள் சேவையும் சமூக பொறுப்பும் மாறவில்லை என்பதை அவர் தொடர்ந்து நிரூபித்து வருகிறார். அரசியலுடன் சேர்த்து கிரஷர் தொழிலில் வெற்றிகரமான தொழிலதிபராகவும் கிருஷ்ணகிரி மாவட்ட கிரஷர் சங்க தலைவராகவும் செயல்பட்டு வரும் சம்பங்கி தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு உருவாக்கம், விவசாயிகள் மற்றும் வணிகர்கள் இடையேயான ஒருங்கிணைப்பு ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகிறார். வெற்றி, தோல்வி, பதவி நீக்கம் என அனைத்தையும் கடந்து இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக அரசியல் களத்தில் மக்களோடு நின்று செயல்பட்டு வரும் எஸ் ஆர் சம்பங்கியின் பயணம் அரசியல் என்பது அதிகாரம் அல்ல, அது மக்களுக்கான பொறுப்பு என்ற கருத்தை உறுதியாகச் சொல்லும் ஒரு கிராமத்து அரசியல் கதையாக இன்றும் தொடர்கிறது.